Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா திடீர்னு செவ்வாய்க்கிழமையில் அற்புதங்கள் நிகழ்ச்சி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அக்கல்கோட் மகாராஜுடைய புண்ணிய திதி அன்று நம் கோபுரம் டிவி அலுவலகத்தில் நடைபெற்ற சங்கடங்கள் தீர்க்கும் சந்தியாகால பூஜை, அதோடைய தரிசனம் நம்ம இப்போ காட்ட இருக்கிறோம். எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கணும். உங்களுடைய சங்கடங்கள் தீரணும், உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வர வேண்டும், உங்கள் துன்பங்கள் தீர வேண்டும், துயரங்கள் மாற வேண்டும். அதற்காக அற்புதமாக பாபாவின் ஆசீர்வாதத்தோடு அந்த பூஜையை செய்தோம். அந்த பூஜையை தரிசனம் பண்ணுங்கள். அந்த தரிசனத்தோடு ஒரு மிகப்பெரிய அற்புதமான தரிசனத்தையும் பாபா நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தரிசனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நமக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா? நம்மெல்லாம் டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய சகோதரிகளுக்கு மனப்பாடம் எல்லாரும். அப்படியே அந்த லாஸ்ட்டு ஸ்லோகம், அந்த எண்டு ஃபினிஷிங் ஸ்லோகத்துக்கிட்ட போங்களேன், ஒரு அற்புதமான வாசகம். நர்மதை ஆற்றங்கரையில்னு தாஸ்கனு மகாராஜ் ஆரம்பிப்பார். அந்த இடத்த தரிசனம் பண்ண போகிறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் சகோதரி ரேவதி அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதையும் தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ இந்த அற்புதமான அற்புதத்தை நமக்கு நிகழ்த்தி பாபா நமக்கு ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். இந்த இரண்டு விஷயங்களுக்காகத்தான் இந்த ஸ்பெஷல் எபிசோடு. இப்போ நம்ம முதலில் தரிசனம் செய்ய போகிறது சங்கடங்கள் தீர்க்கும் சந்தியாகால பூஜையினுடைய தரிசனம். அதைத் தொடர்ந்து அந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரியின் ஸ்லோகம் ஒலிக்கும். அந்த ஸ்லோகம் ஒலிக்கும் போதே அந்த அற்புதமான நர்மதை ஆற்றங்கரையில் உள்ள அந்த ஆலயத்தின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். வாங்க இந்த இரண்டையுமே தரிசனம் பண்ணுவோம்.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
பாபாவினால் உணர்வூட்டப்பட்டு இந்த துதியை நான் எழுதினேன். இல்லாவிட்டால் எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லாத என்னால் இந்த துதியை எவ்வாறு எழுத முடியும்? சக ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, புரட்டாசி மாதம் வளர்பிறை விநாயக சதுர்த்தி அன்று திங்கட்கிழமை இரண்டாவது பிரகாரத்தில் சூரியன் உதித்து மூன்று மணி நேரம் ஆன பின்பு இந்த பாமாலை நிறைவு செய்யப்பட்டது. புனிதம் வாய்ந்த நர்மதை நதிக்கரையில் மகேஸ்வர் என்னும் புனித தலத்தில் ஸ்ரீ அகல்யா தேவியின் சன்னதியில் சாயிநாதர் புகழ்பாடும் இந்த ஸ்ரீ சாயிநாத ஸ்தவன மஞ்சரி நிறைவடைந்தது. மகேஸ்வரம் என்னும் புகழ்பெற்ற இந்த புனித பூமியில் இந்த துதி நிறைவடைந்தது. ஸ்ரீ சாயிநாதர் என் மனதிற்குள் புகுந்து இந்த துதியின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்னை கூற வைத்தார். என் சீடர் தாமோதரன் நான் இதை கூற எழுதினான். தாஸ்கனுவாகிய நான் எல்லா மகான்களுக்கும் பணிவான வேலைக்காரன். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். ஸ்ரீ சாயிநாதரை போற்றி பக்தி மிகுந்த பணிவுடன் எழுதப்பட்ட இந்த ஸ்ரீ சாயிநாத ஸ்தவனமஞ்சரி என்னும் துதிப்பாடல் பாராயணம் செய்பவர்களை சம்சார கடலை கடக்க உதவி புரியட்டும். இதுவே ஸ்ரீ பாண்டுரங்கனிடம் தாஸ்கனுவின் நம்பிக்கை கலந்த பிரார்த்தனை. மங்களம் சுபமங்களம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
பாபாவினால் உணர்வூட்டப்பட்டு இந்த துதியை நான் எழுதினேன். இல்லாவிட்டால் எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லாத என்னால் இந்த துதியை எவ்வாறு எழுத முடியும்? சக ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, புரட்டாசி மாதம் வளர்பிறை விநாயக சதுர்த்தி அன்று திங்கட்கிழமை இரண்டாவது பிரகாரத்தில் சூரியன் உதித்து மூன்று மணி நேரம் ஆன பின்பு இந்த பாமாலை நிறைவு செய்யப்பட்டது. புனிதம் வாய்ந்த நர்மதை நதிக்கரையில் மகேஸ்வர் என்னும் புனித தலத்தில் ஸ்ரீ அகல்யா தேவியின் சன்னதியில் சாயிநாதர் புகழ்பாடும் இந்த ஸ்ரீ சாயிநாத ஸ்தவன மஞ்சரி நிறைவடைந்தது. மகேஸ்வரம் என்னும் புகழ்பெற்ற இந்த புனித பூமியில் இந்த துதி நிறைவடைந்தது. ஸ்ரீ சாயிநாதர் என் மனதிற்குள் புகுந்து இந்த துதியின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்னை கூற வைத்தார். என் சீடர் தாமோதரன் நான் இதை கூற எழுதினான். தாஸ்கனுவாகிய நான் எல்லா மகான்களுக்கும் பணிவான வேலைக்காரன். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். ஸ்ரீ சாயிநாதரை போற்றி பக்தி மிகுந்த பணிவுடன் எழுதப்பட்ட இந்த ஸ்ரீ சாயிநாத ஸ்தவனமஞ்சரி என்னும் துதிப்பாடல் பாராயணம் செய்பவர்களை சம்சார கடலை கடக்க உதவி புரியட்டும். இதுவே ஸ்ரீ பாண்டுரங்கனிடம் தாஸ்கனுவின் நம்பிக்கை கலந்த பிரார்த்தனை. மங்களம் சுபமங்களம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாய்ராம். அற்புதமாக இரண்டு தரிசனம் பண்ணோம் இல்லைங்களா? சந்தியாகால பூஜையை தரிசனம் பண்ணோம். யாரெல்லாம் பூஜை பண்ணலையோ அவங்கெல்லாம் இப்போ இதை நீங்கள் பார்க்கும்போது பிரமாதமாக வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. இல்லை இது பார்த்த பிறகு இன்னொரு முறை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அழகாக வீட்டில் செய்யுங்க. அடுத்து நமக்கு கிடைப்பதற்கரிய ஒரு பரிசு அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ஸ்லோகத்தில் வரக்கூடிய அந்த அற்புதமான இடம். இது ரெண்டையும் தரிசனம் செய்வதற்கு சாய்நாதர் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போல்லாம் நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லேயும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, சந்தியாகால பூஜை பண்ணியிருக்கோம், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நிறைவு பெற்ற இடத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். பாபாவின் ஆசீர்வாதம் வேண்டி இப்போ அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன் நான். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.